அதாவது vidaamuyarchi தான் எங்கே பார்த்தாலும் எதிர்பார்த்தாலும். ஆனாலும் கூட அது பாசிட்டிவ் ரிசல்ட்டாக நெகட்டிவ் ரிசல்ட்டாக அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். முதல் நாள் வந்து ஓரளவு நல்ல ஓப்பனிங். ஏன்னா ajith வந்து கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படிங்கிறது தான். இப்போது அதாலேயே அவ்வளவு ஓப்பனிங் இருந்துச்சு. படம் நல்லா இல்லை அப்படிங்கிற ரிசல்ட்டால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி வந்துச்சு. ஆனாலும் கூட வழக்கமாக பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை இதெல்லாம் அடுத்தது தான். எப்படி பார்த்தாலும் முதல் மூன்று நாட்கள் அது 4 நாட்கள், அதாவது இப்போ வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாட்களும் எப்படியும் மேக்ஸிமம் ஆடியன்ஸ் பார்த்துருவாங்க. இப்போ அந்த ஹீரோவோட ஃபேன்ஸ் பார்த்துருவாங்க. அப்படி தான் எல்லாம் நினச்சாங்க. ஆனால் vidaamuyarchiக்கு அதுக்கு அப்படியே உல்டாவாக நடந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குது இந்த படம். ஏன்னா முதல் நாள் நல்ல ஓப்பனிங், நல்ல கலெக்ஷன். ஆனால் நெகட்டிவ் ரிசல்ட் வந்ததால என்னவோ தெரியல, அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா புக்கிங்லேயே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு இந்த படம். ஏன்னா ரெண்டாவது நாள் மார்னிங் மேட்னி ஷோ மிகப்பெரிய அளவில் அப்படியே வசூல் ட்ராப் ஆயிடுச்சு. இதை பார்த்த ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அவ்வளோதான் சோலி முடிஞ்சிருச்சுடா அப்படிங்கிற அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. ஆனால் ஈவினிங்லேருந்து, அதாவது ரெண்டாம் நாள் ஈவினிங்லேருந்து லைட்டாக ஷோஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சுது. ஓரளவு கூட்டம் வர ஆரம்பிச்சுது. நைட் ஷோலாம் நிறைய இடத்துல ஹவுஸ்ஃபுல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஓரளவு குட் பிக்கப் அப்படின்னு தான் சொல்லணும் ஈவினிங் ஷோவும் நைட் ஷோவும். ஸோ டீசெண்டான கலெக்ஷனை ரெண்டாம் நாள் வந்து vidaamuyarchi எடுத்திருக்கு. ஆனாலும் கூட அந்த ரெண்டாவது நாள் மார்னிங் ஷோவும் மேட்னி ஷோவும் மிகப்பெரிய அளவில் புக்கிங்கில் வந்து டிக்கெட்ஸ் அப்படியே ட்ராப் ஆனதால் எல்லாருக்குமே கடுமையான அதிர்ச்சி தான். எப்படியோ ஈவினிங் ஷோவும் நைட் ஷோவும் வந்து ஓரளவு டீசெண்டான வசூல் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிருச்சு. பட் மூணாவது நாட்கள், அதாவது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு எப்படி இருக்க போகுது, இன்னும் வீக் டேஸ் திங்கக்கிழமை வந்து இந்த படம் எப்படியெல்லாம் வசூல் பண்ண போகுது அப்படிங்கிறத நினைக்கும் போது லைட்டாக எல்லாருக்கும் கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ இந்த ரெண்டாவது நாள் எவ்வளோ வசூல் ஆகியிருக்கு அப்படிங்கிற அந்த நம்பர்ஸை வந்து நம்ம வேர்ல்டு வைடாக தமிழ்நாடு, தமிழ்நாடை தாண்டி மற்ற மாநிலங்கள், வேறு எஃப்எம்எஸ் எல்லாத்துலேயும் நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம சோர்ஸ் மூலம் அந்த விவரம் வந்ததுக்கப்புறம் ஷேர் பண்ணுறோம்.